ஐயா dindigul leoni அவர்கள் ஒரு கலைமாமணி, ஒரு சமூக மருத்துவர். நாங்கள்லாம் மருத்துவம் படித்திருக்கிறோம். இனிப்பு தடவி அந்த கருத்துக்களை அப்படியே கொடுப்பார். அந்த சுயமரியாதை கருத்துக்களை இனிப்பை தடவி கொடுக்கல. அவர் ஒரு சமூக மருத்துவர். அந்த சமூக மருத்துவர் கொடுத்த தலைப்பு தான் இது. எங்களுடைய தலைப்பு இல்லை, ஒரு அருமையான தலைப்பை கொடுத்தாங்க. இனிமையும் இன்பமும் தருவதும் பெறுவதும் அந்த கால மாணவர்களா இந்த கால மாணவர்களா? அவருக்கு என்னுடைய வரவேற்று அவையோர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி, எதிரணியில் இருக்கின்ற இளம் புயல்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி, நம்ம இன்பமாக்குவது எது வாழ்க்கையில்? காதல்.
ஏங்க, ஒரு பேராசிரியர் மாணவர்கள்ட்ட போய் உங்களுக்கு வாழ்க்கையில் இன்பமானது எதுன்னு கேட்டா, அது மேடையில் வச்சுக்கிட்டு கேட்டால் எப்படிங்க சொல்லுவாங்க? கடைசிக்கு அவங்க மனசுக்குள்ளே இருக்கிறத நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. இப்போ அடுத்தது காதல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, நான் இப்ப பேச போறது ரெண்டையும் பத்தி. அந்த கால எக்ஸாமு, அந்த கால லவ், ரெண்டையும் பத்தி சொல்றேன். அந்த கால மீடியா சொல்றேன். அந்த கால படிப்பை பத்தி, கல்லூரி பள்ளி படிப்பை பத்தி ஐயா அழகா சொன்னாங்க. அவர் பன்னெண்டாம் கிளாஸ்ல படிச்சதை இன்னைக்கு நாலாம் வகுப்புலேயே படிக்கிறான்னு. அதே மாதிரி தான் நாங்கள் ப்ளஸ் டூவில் முக்கிய முக்கிய படித்தது பார், ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் முக்கிய முக்கிய படித்ததை இப்போ பசங்க ப்ளஸ் டூ டென்த்லேயே படித்து நீட்டுக்கு எழுதுறாங்க. ஸோ அந்த மாதிரி படிப்பு ஆயிடுச்சு. அந்த காலத்தில் லைப்ரரிக்கு போவோம். லைப்ரரிக்கு போகிறதுக்கு இப்போ நம்ம லைப்ரரி மாதிரி வந்திருக்காங்க. யாருமே லைப்ரரிக்கு வரலம்பாங்க. லைப்ரரி கட்டி வச்சிருக்கோம், ஒரு ஸ்டூடெண்ட் கூட லைப்ரரியில் வர்றதுக்கு நீங்கள் சொல்லுங்கள் சார்பாங்க. அந்த காலத்தில் படிக்கவும் போவாங்க லைப்ரரிக்கு, மற்ற மன மகிழ்வுக்கும் போவாங்க லைப்ரரிக்கு.
அது என்ன சார் அது?
நம்ம ஆறுமுக
நம்ம முகமது ரஃபீக்கு லைப்ரரியில் தொடங்கியிருக்காரு சகலத்தையும். அவராக தான் சொன்னார், நான் அவரை காட்டி கொடுக்கல, படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை போக லைப்ரரிக்கு வேற ஆ அதுக்கு தான் அப்படின்ட்டார்.
நம்ம ஆறு அதை நம்ம ஆறுமுகத்தை கேட்டால் தெரியும், நல்லா சொல்லுவார். அடுத்து என்னுடைய அணியை சார்ந்த ஆறுமுகம் சொல்லுவார். லைப்ரரிக்கு போவோம். இப்போ லைப்ரரிக்கு போவாரும் இல்லை, எல்லாமே கையில் இருக்கு. இதில் என்னன்னா, இது நான் சொல்ல வர்றது என்னன்னா, அன்னைக்கு கஷ்டப்பட்டு படித்தோம். இப்போ மாணவ செல்வங்கள் அவ்வாறு படிக்கவில்லை. ஆனால் என்ன நடக்கிறது, எங்க காலத்தில் எவனுமே ஃபெயிலானு சொல்லி அழுது புரண்டதில்லை. மக்கா வா செகண்ட் ஷோ போவோம் அப்படிமா, மக்கா வா அங்கே போவோமாங்க.
அல்ல கேரளாவில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைய மாணவர்கள் மனங்குலைந்து சில பேர் தவறான முடிவுக்கு செல்கிறார்கள். ஆக அந்த இன்ப இன்பத்தை, அந்த துன்பம் என்றா கூட, அந்த பரீட்சையில் ஃபெயிலானா கூட அதை இன்பமாய் ஆக்கியவர்கள் அந்த கால மாணவர்கள். இன்று ஒரு சிறிய ஃபெயில் வேண்டாம், ஒரு மார்க் குறைஞ்சிட்டா ஸ்கூல்ல, அவனோட மார்க் குறைஞ்சிட்டா ஸ்கூல்ல ஒன்றாம் கிளாஸ்ல என் பிள்ளை வந்து ரெண்டாம் கிளாஸ், ஏன் உங்க கிளினிக்கில் இருக்கும்போது கொண்டு கூட்டு வருவாங்க சின்ன பிள்ளையில, என்னம்மா உன் பையன் ஏன் கோ சின்ன பிள்ளை ஏன் கோபமாக இருக்குது, இல்லை வருத்தமாக இருக்குது? இல்லை இல்லை, இன்னைக்கு ஸ்கூலில் வந்து மார்க் ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் மார்க் கொடுப்பா கொடுத்தாங்க, செகண்ட் வந்துட்டானா அதான் இப்படி இருக்கா, ரெண்டாவது வந்துட்டானா, ஒன்றாம் கிளாஸ் பிள்ளை ரெண்டாவது வந்ததுனால கோபம் வருத்தம். ஸோ இப்படி யூகேஜிலிருந்து அழுத்தங்கள் திருத்த திணிக்கப்படுகிறது. எங்கள் காலத்தில் அழுத்தமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ படினா படி, எக்ஸாம்லையும் சரி காதல்லையும் சரி, அன்று நாங்கள் அடிபட்டாலும் துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தையும் இன்பத்தையும் பகிர்ந்தோம், அந்த துன்பத்தையும் இன்பத்தையும் பெற்றோம், நாங்களும் கொடுத்தோம், மற்றவர்களுக்கு பெற்றோம். ஆகவே அந்த கால மாணவர், அந்த காலமே மாணவர்களே அந்த இன்பத்தை அதிகம் கொடுத்ததும் பெற்றதும் என்று கூறி ஐயா அவர்கள் நடுவுநிலை தடுவாதார் தடுவாதார் தடுமாறாதவர்கள் நடுவுநிலையோடு இருந்து அவர்கள் இளஞ்சிங்கங்களுக்கெல்லாம் அவருடைய கூக்குரலுக்கெல்லாம் பயந்து விடாமல் இந்த பேராசிரியருடைய கோரிக்கையை ஏற்று அந்த காலமே என்று தீர்ப்பளிக்குமாறு கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முகமது ரஃபீக் பேராசிரியர் ரெண்டு முக்கியமான பாயிண்ட் சொன்னார். அந்த கால பரீட்சை, அந்த கால காதல், இது அன்றைய மாணவர்கள் எப்படி இதை என்ஜாய் பண்ணாங்க. பரீட்சையிலலாம் நான் எதில் பாஸ் ஆனேன் எதில் ஃபெயில் ஆனேன்னு கூட எங்கள் அப்பா கவலைப்பட மாட்டார். அஞ்சில் ஃபெயிலாக போயிருப்பேன், அப்பா அஞ்சுலையும் ஃபெயிலு, அப்படியா அடுத்த வேலை பாஸ் பண்ணுறா போட அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு ஒரு பையன் ஒரு பாடத்தில் கொஞ்சம் மார்க்கு குறைஞ்சாலே அவங்க அப்பா பக்கத்து பையன் பாடுறான் தொண்ணூத்தெட்டு வாங்கியிருக்கான், நீ என்னடான்ட்டு அவனை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி ஏதோ அந்த பரீட்சைங்கிறது வாழ்க்கையில் அதை தவிர வாழ்க்கையில் எதுவுமே கிடையாதுங்கிற மாதிரி நிர்பந்தம் பண்ணி ஒரு மா மனித ஒரு மாணவனை எக்ஸாம் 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 எக்ஸாம்னா அந்த எக்ஸாம் ஓரியன்டாகவே வளர்த்து அதில் அடைகின்ற தோல்வியை தாங்க முடியாத மாணவர்கள் இன்றைய மாணவர்கள். நாங்கள்லாம் எல்லா செமஸ்டர்லேயும் ஃபெயிலானா கூட ஒன்பதாவது செமஸ்டரில் அம்புட்டு பேப்பரை எழுதி கிளியர் பண்ணுற அளவுக்கு தில்லு அன்னைக்கு அன்றைய மாணவர்கள்ட்ட இருந்துச்சு. இன்றைய மாணவர்கள்ட்ட அது இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அன்றைய மாணவர்களுடைய லவ்வை சொன்னார்.
அன்றைய மாணவர்கள் எங்களுக்கு அந்த பழைய அந்த பாட்டு ஒன்று தான். அதைத்தான் எல்லா பேரும் லவ் லெட்டருக்கு எழுதுவான். அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஓர் கடிதம் நான் எழுதுவதென்னவென்றால் உயிர் காதலில் ஓர் கவிதை. நலம் நலம் தானா முல்லை மலரே, சுகம் சுகம் தானா முத்துச்சுடரே, இளைய கன்னியின் இடை மெலிந்ததோ, எடுத்த எடுப்பிலே நடை தளர்ந்ததோ, வண்ண பூங்கொடி வடிவம் கொண்டதோ, வாடை காற்றிலே வாடி நின்றதோ, அன்புள்ள மான்விழியே அப்படின்னு எழுதி அதை பாக்கெட்டில் வச்சு பா அதுக்கு கொடுக்கறதுக்கு அந்த பாடுபட்டோம். இன்னைக்கு ஹோ மரியா ஹோ மரியா இல்லை இமெயிலில் லவ் லெட்டர் தரியா, காதலுக்கு ஃபிஷிங் நெட்டு, கடலுக்கு இன்டர்நெட்டு, ஹோ மரியா ஹோ மரியா இமெயிலில் லவ் லெட்டர் தரியா. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு காதல். காதல் இன்னைக்கு ரொம்ப எளிமையாயிருச்சு. நாங்கள் அந்த காதலை கஷ்டப்பட்டு அனுபவிச்சோன்னார். எந்த ஒரு விஷயத்தையுமே கஷ்டப்பட்டு அனுபவிச்சா தான் அதனுடைய மகிழ்ச்சியை நம்ம அனுபவிக்க முடியும். ஒரு பொண்ணை லவ் பண்ணி அது கிடைக்கலைங்கவும் அதுக்கு பாடாப்பட்டு அந்த பொண்ணோட அண்ணன் நம்மளை ஆள் வச்சு அடிக்க வச்சு அந்த அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு இங்கே நின்று அங்கே நின்று பார்க்க முடியாமல் ஆகா ஓகான்ட்டு கஷ்டப்பட்டு அந்த குடும்பமே ஏற்று நின்று அந்த எதிர்ப்பையெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு கடைசியாக போய் பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணுறப்ப இருக்கிற மகிழ்ச்சி உடனடியாக கிடைக்கின்ற லவ்வில் இல்லை. ஆனால் அன்றைய மாணவர்கள் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சாங்க. இன்றைய மாணவர்கள் ரொம்ப எளிதாக எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கார். இதற்கு பதில் சொல்லணும்.
கிழக்கே தோன்றும் சூரியன் போல தலைமையேற்று நடத்த வந்திருக்கும் நடுவர் அவர்களே, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து வாழ்க்கையில இனிமையும் மகிழ்வும் பெறுவது தருவது இன்றைய மாணவர்களா அன்றைய மாணவர்களாங்கிற தலைப்பில் நாங்கள் இன்றைய மாணவர்கள்ங்கிற தலைப்பில் பேச வந்திருக்கோம். ஒரு எங்கள் ஊர், இந்த ஊர் பேர் என்னன்னா திருநெல்வேலி. திருநெல்வேலிங்கிற பெயர் காரணமே நம்மளுக்கு தெரியும் தானே. திருநெல்வேலினா என்ன? திரு நெல்லை வந்து காத்து நின்னார். திருங்கிறது சிவன், சிவன் நெல்லை காத்து நின்னதுனால திருநெல்வேலி. இப்போ என் த தம்பி கூப்பிடுறான். தம்பின்னா யாரும் இல்லை, ஃப்ரெஷர் பையன், பத்து நாளாக தான் தெரியும். அக்கா ஆட வாங்கக்கா, ஏன்க்கா உட்காந்துருக்கீங்க, விட்டா கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவாங்க. அந்த உரிமை கொடுத்தது நாங்கள் நாங்கள் தான். இந்த இந்த காலத்தில் வந்து நம்மளுக்கு சேஃப்டியும் ரேகிங் இல்லாமல் இருக்க காரணம் நம்ம மாணவர்களோட ஒற்றுமைன்னு சொல்கிறேன். அந்த காலத்தில் அது இருந்ததா? ஒரு சீனியர் சார்கிட்ட போய் சாருன்னு தான் முதல்ல கூப்பிடணும், அக் மேமுன்னு தான் கூப்பிடணும். அக்கான்னு ஒரு பொண்ணை கூப்பிட முடியுமா? ஒரு ஜூனியர் பையன் முடியவே முடியாது.
அதுவும் போக எவ்வளோ நேரம் நிற்க வைப்பாங்க தெரியுமா? ஒரு விஷயம் வந்து கேட்கணும்னால பதில் சொல்லனால கேட்டுற முடியுமா? ஒரு சீனியர் சார்ட்ட உங்கள் பேர் என்னன்னு கேட்டுற முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் இப்போ போய் அக்கா உங்கள் பேர் என்னக்கா, அக்கா உங்கள் நம்பர் கொடுங்கக்கா, நான் பேசுகிறேன்க்கா, அக்கா எனக்கு இந்த டவுட் இருக்குக்கா சொல்லுங்கக்கா அப்படின்னு உரிமையாக கேட்குறேன். அந்த அளவுக்கு நாங்கள் வச்சுருக்கோம்னா அதுக்கு இந்த காலத்தில் இருக்க எங்களோட நம்மளோட ம அறிவும் மனப்பான்மையும் தானே. அந்த காலத்தில் வந்து அது இருந்ததா ஐயா? இல்லை தானே. அதுவே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல சூழ்நிலைக்கு வந்து பாதகமாக தானே இருந்தது. அந்த இடத்துல போய் எப்படி மகிழ்ச்சியும் மகிழ்ச்சி பெறுவதும் கொடுப்பதும் கிடைக்கும். நம்ம கொடுத்தாதானே பெற முடியும். நம்ம கொடுக்கவே இல்லை. ஜூனியர்ஸ் எல்லாம் உட்காந்து ரேகிங் பண்ணிட்டு இருக்கோம்னா எங்கே கிடைக்கும்? கல்லூரிக்கு முத முதல்ல நீங்கள் வந்தது இப்போ தான். இந்த காலத்தில் தான் நடந்திருக்கு, அந்த காலத்துலயா நடந்திருக்கு? இந்த மாதிரி ஒரு பெரிய பேச்சாளர்களை
அந்த காலத்தில் மெடிக்கல் காலேஜில் இப்படி ஃபங்க்ஷனுங்கிறதே நடக்கவே நடக்காது. காலேஜ் டேன்னு ஒன்று நடத்துவாங்க. யாராவது ஒருத்தர் சீஃப் கெஸ்ட் வந்து ஒரு ஒரு மணி நேரம் அவரும் ஃபிசியாலஜி அனாட்டமியை பற்றி பேசிகிட்டு இருப்பார். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் யோ வகுப்புலேருந்து தப்பிச்சு இங்கே வந்தால் இங்கேயும் இந்த கொடுமையா அப்படிம்பாங்க. ஆனால் இந்த மெடிக்கல் காலேஜ் இந்த அரங்கத்துக்குள்ளே வந்தோன்னே இது உண்மையிலே மருத்துவக் கல்லூரியா இல்லை கலைகளின் கலைக்கூடமா அப்படின்னு பார்த்து வியக்கின்ற அளவிற்கு நடனம், தாளம், இசை, நகைச்சுவை அனைத்து கலைகளும் இந்த மேடையில் அங்கீகாரமாகி அரங்கேற்றமாக இருக்கிறத பார்க்கும் பொழுது இது இந்த கால மாணவர்களுடைய சாதனை.
மாதம் மாதம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சிஎம்இ வைப்போம். சிஎம்இனா அங்கே பேச மட்டும் கிடையாது, பேச்சு போட்டி இருக்கும், கட்டுரை போட்டி இருக்கும், போஸ்டர் ப்ரெசன்டேஷன் இருக்கும், அறிவையும் கலையும் சேர்த்து தரும். அப்போ வந்து அது ஈஸியாக தானே இருக்கும், மகிழ்வாக தானே இருக்கும். ஒரு பையனுக்கு வந்து திணிக்கிறதை விட ஒரு பொண்ணுக்கு திணிக்கிறதை விட ஈஸியாக கொடுத்தா வந்து அவன் ஈஸியாக புரிஞ்சுப்பான் தானே. அப்போ அந்த காலம் ஈஸியாக, அந்த காலம் இனிமையாக இருந்தாங்களா, இந்த காலம் இனிமையாக இருந்தாங்களா? நீங்களே சொல்லுங்க ஐயா. அதுக்கப்புறம் பெண்கள், நான் ஒரு இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறதுல நான் அந்த ஆறு பேர் போட்டியாளர்ல நான் ஒரு பெண்ணுங்கிறதுனால எங்களை பற்றியும் கொஞ்சம் பேசணும்ல, அதனால் அதனால் பேச வந்திருக்கேன். அந்த காலத்தில் பேச பார்த்தீங்கன்னா பெண்கள் முதல்ல காலேஜுக்கு வர்றதே பெருங்கஷ்டம். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பேட்ச், எங்கள் பேட்ச் நூற்றம்பது பேரில் எண்பத்தேழு பேர் பொண்ணுங்க தான் இருக்கோம். இதுவே எங்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி இல்லையா? ஒரு பெண்ணோட மகிழ்வு அந்த நாட்டோட மகிழ்வு இல்லையா? ஒரு எந்த சமூகம் வந்து வெற்றியை நோக்கி போகும்? ஒரு பெண் முன்னேற சமூகம் தான் வெற்றியை நோக்கி போகும். ஒரு முன்னேற சமூகம் மகிழ்வாகவும் இனிமையாகவும் தானே இருக்கணும். அப்போ நாங்கள் கொடுத்துக்கிட்டு பெற்றுட்டு இனிமையாக தானே இருக்கோம். அப்போ அதனால் பெண் பெண்களுக்கான கல்வி கல்வி பெண்களுக்கான பாதுகாப்பு எல்லாமே எங்கள் கல்லூரியில் நல்லா இருக்குது. எங்களுக்காக தனி வார்டன் இருக்காங்க, எங்கள் பிரச்சனையை கேட்குறதுக்கு எங்கள் அம்மா டீன் மேம் இருக்காங்க, நாங்கள் எப்போ போய் கேட்டாலும் எங்களுக்காக பதில் சொல்கிறதுக்கு இருக்காங்க. அந்த காலத்தில் இருந்த மாதிரி அந்த காலம் இருக்குது. எத்தனை தொழில் போட்டிகள், எத்தனை தொழில்கள் இருக்குது, எவ்வளவு போட்டிகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் டென்ஷன் எல்லாருக்குமே இருக்குது, எல்லா துறையிலையுமே இருக்கும், ஏன் உங்கள் துறையிலையும் கூட இருக்கும். ஆனால் அந்த டென்ஷனையும் கடந்து நாங்கள் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் வச்சு என்ஜாய் பண்ணுறோம்ல. எங்களுக்கு இப்போ தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் முப்பத்தி ஆறு மணி நேரம் டியூட்டி உண்டு இருந்தும் நாங்கள் வந்து இந்த விழாவில் நடத்துறதுக்கு எங்களோட எங்களோட பேராசிரியர்களுடைய உதவியோடு நாங்கள் நடத்துறதுக்கு வந்து கஷ்டப்பட்டு நடத்திருக்கோம்ல ஐயா. அதாவது டென்ஷனை கடந்தும் நாம் வந்து வாழ்வில் வந்து இனிமையாகவும் மகிழ்வாகவும் இருக்கலாம். யார் வாழ்க்கையிலுமே இனிமே டென்ஷன் இல்லாமல் இருக்க முடியுமாங்கிறது அந்த சாத்தியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய வா வாழ்வே அப்படி மாறிடுச்சு. அந்த காலத்தில் மாதிரி சாதாரணமாக நம்ம வாழ்வு இல்லை. அப்போ வந்து எல்லாருக்குமே டென்ஷன் இருக்கும். அதை கடந்தும் நாங்கள் வந்து இப்படி ஒரு விழா அமைச்சு நாங்கள் வந்து டென்ஷனை வந்து இது பண்ணுறோம் அப்படிங்கிறது விழா அமைக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த எல்லாருக்கும் நன்றியையும் இப்போ தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இப்போ எல்லாம் பெண்களுக்கு பேர் வந்து தாட்சாயினி, தாட்சி, ரக்ஷி, ரக்ஷிதா அப்படின்னு பேர் வைக்கும் பொழுது காவியா என்ற அழகான தமிழ் பேரை உங்கள் பெற்றோர் உனக்கு வச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப அழகாக பேசுனீங்க காவியா.
நன்றி ஐயா.
முடிச்சிங்கல்ல? காவியா ரொம்ப அழகான செய்தியை சொன்னாங்க. ஒரு ஃப்ரெஷர் ஒரு பையன் என்னை பார்த்து அக்கான்னு கூப்பிட்டான் அப்படின்னு. உண்மையிலே அதை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் எங்கள் எங்கள் வீட்டில் நிறைய பிள்ளைங்க இருந்தான். எனக்கு வந்து மூணு தங்கச்சி, மூணு அண்ணன், நாலு தம்பி. அதனால் எனக்கு வந்து கூட படிக்கிற மாணவர்களாக அண்ணனோ தம்பியோ அக்காவோ அப்படி கூப்பிடணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் இப்போ ஒரு வீட்டில் ஒரே பையன், ஒரே பொண்ணு, ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சி, ஒரு அக்கா ஒரு தம்பி, இல்லாட்டி ரெண்டும் பொம்பளை பிள்ளைய ரெண்டும் பையன், இப்படி இருக்கிற வீட்டை தான் நம்ம பார்க்குறோம். அந்த தனியாக பிறந்த ஆம்பளை பையன் கூட பிறந்த ஒரு பெண் குழந்தைனா என்னானே அவனுக்கு தெரியாது. அக்காங்கிற சொந்தம் எப்படி இருக்குன்னு தெரியாது, தங்கச்சிங்கிற சொந்தம் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால நீங்கள் எல்லாருமே பத்து பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்களோட பிறந்தவங்க இல்லை, எல்லாம் எல்லாம் சிங்கிள் சைல்டு அல்லது ரெண்டு பேர் பிள்ளைங்கள ஒருத்தராக இருப்பீங்க. அதனால் இங்கு வந்து ஒரு பெண் மா மாணவியை பார்த்து அக்கான்னு அவன் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் தன் வீட்டில் கூட பிறந்த ஒரு அக்கா தனக்கு கிடைத்ததை போன்ற ஒரு உணர்வு அந்த ஜூனியர் மாணவனுக்கு என்னால் ஏற்படுத்த முடிந்தது. அந்த உறவு முறையோடு இன்னைக்கு நாங்கள் பழகுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஸ்கூலில் படிக்கிறப்ப மதுரை மெடிக்கல் காலேஜில் ஒரு எக்ஸிபிஷன் வச்சுருந்தாங்க. எங்கள் சயின்ஸ் வாத்தியார் கூட்டி போயிருந்தார் அந்த மெடிக்கல் காலேஜ் எக்ஸிபிஷனுக்கு. அதில் ஒரு ரூமுக்குள்ளே நான் போனேன். அப்போ வந்து நான் முத முதல்ல ஒரு டெட் பாடியை நேக்கடாக அன்னைக்கு தான் பார்த்தேன். அப்படியே வச்சுருந்தாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்கிற குடல்லாம் அறுத்து தனியாக வச்சுருக்காங்க. மூளையை அந்த இடத்துல எடுத்து வச்சுருந்தாங்க. அவருடைய சிறுநீரகத்தை தனியாக அறுத்து அந்த பக்கம் வச்சுருந்தாங்க. காலை தனியாக கட் பண்ணி இங்கிட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் அப்படியே வரிசையாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டு எங்கள் சார் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இந்த டெட் பாடி இதை வச்சு தான் மருத்துவக் கல்லூரி மருத்துவ மாணவர்கள் டெய்லி லேபில் இவங்களோட தான் வேலை செய்வாங்க டெய்லியா. எங்களுக்கு அதை பார்த்ததுலேருந்து அன்னைக்கு ஒரு வாரம் எனக்கு தூக்கமே வரல. அந்த பாடி தான் கனவுல வந்துக்கிட்டே இருந்துச்சு. வீட்டில் உட்காந்து மட்டன் குழம்பு சாப்பிட்றேன், எங்கள் அம்மா குடல் குழம்பு ஊற்றுறாங்க. எனக்கு அந்த குடலை அறுத்து வச்சதான் ஞாபகம் வந்துச்சு. ஏம்மா வேணாம்மா குடல் வேணாம்மா. ஏன்டா மெடிக்கல் காலேஜுக்கு போனேம்மா, குடல்லாம் அறுத்து தனியாக வச்சுருந்தாங்க. நம்ம வயிற்றுல இப்படித்தான் இருக்குமான்னு பார்த்தேன். நம்ம குடலே எப்படி இருக்கே, மாட்டுக்குடல் எப்படி இருக்கு, அதை போய் நான் எப்படிம்மா ஆட்டுக்குடல் எப்படிம்மா நான் சாப்பிட்றது அப்படின்னு எனக்கு ஒரு பதினஞ்சு நாள் தூக்கமும் வரல, சாப்பிடவும் முடியல. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒரு மாணவனுக்கு ஈவில் டெத்துன்னு ஒரு படம் பார்க்கிறான். முதல் படமே வந்து பதினஞ்சு பணத்தோடு தான் ஆரம்பிக்குது பணம். அதை பார்த்துட்டு டெட் பாடி அப்படின்னு என் பேரை டெட் பாடி படத்தை ரசித்து பார்க்குறான். நான் ஒரு டெட் பாடியை நேரடியாக பார்த்துட்டு பதினஞ்சு நாள் சாப்பிட முடியல. காரணம் எனக்கு அன்னைக்கு இருந்த வாய்ப்பு அவ்வளோதான். ஆனால் இன்றைய மாணவர்களுக்கு சகல வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நான் பாளையங்கோட்டையில் சேவியர்ஸில் படிக்கிறப்ப என்னுடைய நண்பர் எருதிராஜ் இங்கே வந்திருக்காரு. அந்த அப்போ நான் படிக்கும் பொழுது ஒரு பெரிய ஆர்கெஸ்ட்ரா இங்கே ரொம்ப ஃபேமஸான ஆர்கெஸ்ட்ரா நெல்லை மியூசியானோன்னு சொல்லி நெல்லை பிரபாகர் அவர் பாடுவார். தசரா ஃபெஸ்டிவல் நடந்தப்ப அந்த சமாதானபுரத்தில் ஒரு மேடையில் அவர் நிகழ்ச்சியில் பாடுறார். நாங்கள் காலேஜில் படிக்கும்போது நினைத்தாலே இனிக்கும்னு ரஜினியும் கமலும் நடித்த ஒரு படம், அதுதான் ஃபேமஸான படம். அந்த படத்தில் வந்த பாட்டை அவர் மேடையில் பாடுறார். எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும், கட்டழகு பொன்னிருக்கு வட்டமிடும் பாட்டிருக்கு, தொட்ட இடம் அத்தனையும் இன்பம் அன்றி துன்பமில்லை, ராராரீ ஹோ எங்கேயும் அப்படின்னா கூட நாங்கள் கைத்தட்டி அப்படியே பாடினோம். அப்போ எங்கள் சேவியர்ஸ் காலேஜில் அன்றைக்கி ஃப்ரீ விட்டுருந்தாங்க. போய் அவர் ஆர்கெஸ்ட்ராவில் மேடையில் பாடுறாரு, கீழே இருந்து கை தட்டிட்டு இருந்தான். அப்போ பையங்கெல்லாம் நான் நல்லா பாடுவேன்ட்டு என்னையை ஏற்றி விட்டானுங்க. ஏ இவருக்கு ஒரு சான்ஸ் கொடு கத்தி மேடையில் ஏற்றி அன்னைக்கு அவ்வளோ ஃபேமஸாக இருந்த நெல்லை பிரபாகர் என்னைய மேடையில் பாட வச்சார். அதே நினைத்தாலே இனிக்கும் படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் பாடின பாட்டை ப்ராக்டிஸே இல்லாமல் நான் பாடினேன். ஜெகமே மந்திரம் புவனே மந்திரம் மனிதன் எந்திரம் சிவசம்போ, நெஞ்சம் ஆலயம் நினைவே தேவதை தினமும் நாடகம் சிவசம்போ, ரம்பம் டரடி டிரடி ரம்பம் டரடி டிரடி ரம்பம் டிம்பம் டரடி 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 டடா, மனிதா உன் ஜென்மத்தில் என்னாலும் நன்னாளாம். பயங்கரமாக கைத்தட்டினான். அடுத்த நாள் நான் பாடினா இல்லையான்னு ஒருத்தனு கூட தெரில, அங்கே வந்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இன்னைக்கு ஒரு பையன் அவன் பாடினதை ஒரு ஃபேஸ்புக்கில் எடுத்து அவன் எல்லாத்துக்கும் அப்லோட் பண்ணான்னா ஒரு நிமிஷத்தில் உலகம் முழுவதும் அவனுடைய திறமை அங்கீகரிக்கப்படுகிறது. எவ்வளவு லைக்ஸ் வருதுங்கிறத அவன் பார்க்குறான். ஆனால் நான் பாடின அந்த பாட்டு யாராலையும் மதிக்கப்படாமல் ஒரு மேடையோடு முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. தன்னை அங்கீகரிப்பதற்கு உலகம் முழுவதும் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருந்துச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஒரு பையன் சொல்கிறான், சார் எங்கள் அப்பாட்ட நான் வந்து ஐஃபோன் கேட்டேன், அவன் வந்து ஒரு சாதாரண இருபத்தையாயிரம் ரூபா ஃபோன் தான் சார் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு அவன் எனக்கு டிப்ரெஷனாக இருக்குது சார் அப்படின்ட்டு சொல்கிறான். தற்கொலைக்கு அட்டன் பண்ண நாலு லட்ச ரூபா பைக் கேட்டேன், எங்கள் அப்பா மூணு லட்ச ரூபா பைக்கு தான் வாங்கி கொடுத்தாருன்னு தற்கொலை பண்ணிக்கினவன்லாம் இருக்கான்.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா.
அவங்க காவிய காதல்னு சொல்லிட்டு சும்மா வசனம் மட்டும் பேசிட்டாங்க. இப்போ நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? ஒரு பொண்ணை பார்த்து அவகிட்ட பேச முயற்சி பண்ணு, தூய தமிழில் எவனாவது ஒருத்தன் நல்லா தமிழ் படிக்கிறவன் அவங்ககிட்ட ஒரு லெட்டரை வாங்கி எழுதி அதை வாங்கி நம்ம பாக்கெட்டில் வச்சு அதை கொடுக்கவும் முடியாமல் நாமளும் வச்சுக்கவும் முடியாமல் அந்த பேப்பர் கந்தலாகிற அளவுக்கு வச்சு வச்சு வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை கவர்றதுக்கு இந்த மாதிரி கல்ச்சுரல்ஸில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்டப் போட்டு நின்று பேசிட்டு.